முன்னொரு காலத்தில் தேவேந்திரன் அப்சர பெண்களுடன் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருக்க அவ்விடம் நாரதர் வந்து சேர்ந்தார். அவரை வரவேற்ற தேவேந்திரன் அவர் அந்த பெண்களை நடனமாட அனுமதிப்பாரா என்று கேட்டார். அப்போது நாரதர் இப்பெண்களில் அழகிலும் ஆடல்களிலும் சிறந்தவள் யாரோ அவள் ஆடட்டும் என்றார். ஒவ்வொருவரும் தானே சிறந்தவள் என்று கூறினார். அவர்களில் யார் சிறந்தவள் என்பதையும் நாரதரே கூற வேண்டும் என தேவேந்திரன் வேண்டினான். நாரதர் அதற்கான தேர்வு ஒன்றை கூறினார். வடக்கே இமயமலை சாரலில் தவம் செய்து கொண்டிருக்கும் துர்வாச முனிவரை மயக்கி மோகவலையில் விழச் செய்பவளே சிறந்த அழகி ஆவாள் என்றார். துர்வாசர் பெயரை கேட்டவுடன் மற்றவர்கள் பின்வாங்க வபுஸ் என்னும் அப்சரஸ் மட்டும் அதனை ஏற்று சபதம் செய்து கிளம்பினாள். கிளம்பிய வபுஸ் துர்வாச முனிவரின் ஆசிரமத்திற்கு சற்று தொலைவில் இறங்கி பரிமள திரவியங்களை பூசிக்கொண்டு அழகிய ஆடை அணிகளுடன் ஆடி பாடலானாள். இதனால் தவம் கலைந்த துர்வாசர் கோபமுற்று அவளை பதினாறு ஆண்டுகள் பறவையாக பறந்து திரியுமாறு சாபமிட்டார். வபுஸ் முனிவர் திருவடிகளில் விழுந்து வணங்கி தனக்கு சாப விமோசனம் அளிக்க வேண்டிட முனிவர் பாரத போரில் அர்ச்சுனன் பாணத்தால் அடிபட்டு பாப விமோசனம் அடைவாய் என்றும் உனக்கு ஞானிகளான நான்கு புதல்வர்கள் பிறப்பார்கள் என்றும் கூறினார்.